نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولقد نصركم الله ببدر وأنتم أذلة، صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. இன்னும் அவனது சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை நேசிக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் அல்லாஹு தாலா இந்த ரமதான் மாதத்தின் 17வது பிறை அல்லாஹு தாலா நம்மை அடைய வைத்திருக்கிறான். இந்த நாள் ரமதானுடைய 17வது நாள் இஸ்லாமிய வரலாற்றிலே மிகவும் முக்கியமான ஒரு நாள். காரணம் என்னவென்று சொன்னால், இன்றைய நாள் தான் இஸ்லாத்தினுடைய முக்கியமான ஒரு போர், பத்ரு போர் நடந்த நாள். அந்த போரில் மட்டும் அல்லாஹு தாலா முஸ்லிம்களுக்கு வெற்றியை தரவில்லை என்று சொன்னால், இன்று நாம் அல்லாஹ்வை தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்வதற்கு ஆள் இருக்காது. அல்லாஹு தாலா அந்த நாளிலே வெற்றியை கொடுத்ததின் காரணமாகத்தான் இன்று நாம் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், அல்லாஹ்வை வணங்குகிறோம். அப்படிப்பட்ட நசீபை அல்லாஹு தாலா நமக்கு தந்ததன் காரணம், அந்த நாளிலே அல்லாஹு தாலா அந்த முஸ்லிம்களுக்கு அல்லாஹு தாலா வெற்றியை கொடுத்தான். இந்த பத்ர் போரை நம்ம முழுசா நம்ம பார்த்து முடிக்க முடியாது இந்த நேரத்துல. அதனால முக்கியமான ஒரு சில நிகழ்வுகளை மட்டும் நாம் பார்த்து இன்ஷா அல்லாஹ் கடந்து செல்வோம். இந்த போர் நடந்தது எப்போன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு வராங்க, மக்காவில இருந்து மதீனாவுக்கு வராங்க. மதீனாவுக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுது. ரெண்டாவது வருஷம் மக்கா காஃபிர்கள் படையெடுத்து மதீனாவை நோக்கி முஸ்லிம்களை தாக்குவதற்காக வருகிறார்கள். இந்த போர் நடக்கிறது எப்போ? ஹிஜ்ரி 2. ஹிஜ்ரி 2ல முஸ்லிம்களை தாக்குவதற்கு மதீனா மக்கா காஃபிர்கள் படையெடுத்து வருகிறார்கள். இந்த செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரிஞ்சதோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஆலோசனை பண்றாங்க. இப்ப நம்மளும் போர் செய்யணுமா இல்லையா? அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, எல்லா முஹாஜிர்களையும் ஒண்ணு கூட்டுறாங்க. முஹாஜிர்கள் யாருன்னு சொன்னா ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவங்க, அவங்க மக்காவாசிகள், அவங்க குறைவான நபர்கள் தான் இருக்கிறாங்க. அன்சாரிகளும் இருக்கிறாங்க, அவங்க அதிகமான நபர்கள் இருக்கிறாங்க. அது மதீனான்றதுனால. இப்போ இந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசனை பண்றாங்க, நம்ம என்ன போர் செய்யலாமா, படையெடுக்கலாமா அப்படின்னு ஆலோசனை செய்யும் பொழுது ஒவ்வொரு சஹாபியா எந்திரிச்சு சொல்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஃபர்ஸ்ட் முதல்ல எந்திரிச்சு சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் நம்ம போர் செய்வோம் அப்படின்னு கொஞ்ச நேரம் பேசிட்டு அழகான முறையில பேசிட்டு உட்கார்ந்துடுறாங்க. அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு பேசுறாங்க, அடுத்து மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு பேசுறாங்க. அதாவது நம்ம போர் செய்வோம், ஏன் நம்ம தயங்கணும், நம்மளும் சேர்ந்து போர் செய்யலாம் அப்படின்னு ஒவ்வொரு சஹாபியா பெரிய பெரிய சஹாபியா எந்திரிச்சு சொல்றாங்க. ஆனா சொன்ன சஹாபிலாம் யாருன்னு சொன்னா முஹாஜிர்கள் மக்காவாசிகள் தான் சொன்னாங்க. ஆனா ரசூல்லாக்கு உள்ளத்துல ஒரு தயக்கம், அதாவது தயக்கம்னா எப்படி சொல்றது, ரசூல்லாக்கு உள்ளத்துல இன்னொரு ஆசை, அதாவது அன்சாரிகள் யாராவது எஞ்சி பேச மாட்டாங்களான்னு ஒரு ஆசை. ஏன்னா அன்சாரிகள் வாயை மூடிட்டே இருக்கிறாங்களே, அவங்க தானே நமக்கு முக்கியம், அவங்களுடைய கூட்டம் தான், அவங்களுடைய படை தான் அதிகமா இருக்கு. முஹாஜிர்கள் சொன்னா அது மட்டும் பத்தாது, அன்சாரிகளுடைய கூட்டமும் நமக்கு தேவைப்படுமே அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அன்சாரிகள் யாரும் சொல்ல மாட்டாங்களா சொல்ல மாட்டாங்களான்ட்டு ஆலோசனையை முடிக்காம இருக்கிறாங்க. உடனே ஒரு இளஞ்சிங்கம் எந்திரிச்சது. சின்ன வயசுதான், 16 வயசு சஹாபி எந்திரிச்சாங்க. அந்த சஹாபியோடைய பேரு சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு எந்திரிச்சு சொல்றாங்களா, யா ரசூலல்லாஹ் லக்க அன்னக துரீதனா, யா ரசூலல்லாஹ் நீங்க எங்களை நினைச்சு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தெரியுதே அப்படின்னு அன்சாரி தோழர் ஒரு சஹாபி, மதினாவாசி ஒரு சஹாபி சொல்றாங்க. அவங்களுடைய பேச்சை கவனிச்சுட்டே வாங்கல. அந்த சஹாபி சொல்றாங்க, லக்க அன்னக துரீதனா, யா ரசூலல்லாஹ் நீங்க எங்களை நினைக்கிற மாதிரி இருக்கே. ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அஜல் யா சஅத், ஆமா நான் உங்களை தான் நினைச்சிட்டு இருக்கேன், நீங்க யாராவது எந்திரிச்சு பேசுவீங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உடனே அந்த சஹாபி சொன்னாங்களா, ஆமன்னா பிக்க வ சத்தக்னாக்க, யா ரசூலல்லாஹ் உங்களை நாங்கள் உண்மைப்படுத்தினோம், வ சத்தக்னாக்க உங்களை நாங்கள் ஈமான் கொண்டோம், வ ஷஹித்னா அன்னமா ஜிஅத பிஹி ஹுவல் ஹக்கு, நீங்க எதையெல்லாம் கொண்டு வந்தீர்களோ, எதையெல்லாம் எங்களுக்கு சொன்னீர்களோ அதுவெல்லாம் உண்மை என்று நாங்கள் உறுதிப்படுத்தினோம், அதற்கு நாங்கள் சாட்சியாக இருந்தோம். வ அத்தைனாக அலா தாலிக உஹூதனா வ மவாசீகனா, நீங்க என்னென்னலாம் சொன்னீங்களோ அதுக்கு நாங்கள் ஒப்பந்தம் கொடுத்தோம், வாக்குறுதி கொடுத்தோம். அந்த சஹாபி தொடர்ந்து பேசிட்டு வராங்க, லவிஸ்தஹ்ரல்த பினல் பஹ்ர, இந்த கடலை காட்டி இந்த கடலிலே குதிக்க சொன்னால் கூட லஹுதுனாஹு, அந்த கடலிலே நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து குதித்து விடுவோம். அப்படிப்பட்ட நாங்கள் ஒருபோதும் புறமுதுகை காட்டி ஓட மாட்டோம். நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால் நாங்கள் அவர்களுடன் போர் செய்வோம். நாங்கள் காத்திருந்து காத்திருந்து நாங்கள் போர் செய்யக்கூடியவர்கள், புறமுதுகு காட்டி ஓடக்கூடியவர்கள் அல்ல என்று வீராவசனமாக பேச்சை அவர்கள் பேசினார்கள். இந்த பேச்சை கேட்டு எல்லா சஹாபாக்களுக்கும் உற்சாகம் வந்துவிட்டது. நாளை போர் நடக்க போகிறது, நாளை ஃபஜர் முடிந்து போர், வெள்ளிக்கிழமை எல்லா சஹாபாக்களும் நோன்பு வைக்கிறாங்க. ரமதான் மாதத்துல நடக்குது, நோன்பு வைக்கிறாங்க. காலைல ஃபஜர் முடிச்சுட்டு போற ஆரம்பிக்குது. எல்லா சஹாபாக்களும் ஒன்று சேர்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா படையையும் ஒன்று திரட்டி எல்லாத்துக்கும் அந்தந்த பொறுப்பு கொடுக்குறாங்க ஒவ்வொரு சஹாபிகளுக்கும். இப்ப இங்க என்ன கவனிக்கணும்னு சொன்னா, மக்காவாசிகள் படையெடுத்து வந்துட்டாங்க பத்ருன்ற இடத்துக்கு. அதாவது பத்ருன்னு சொன்னா ஒரு கிணறு, அந்த கிணறுக்கு அந்த பத்ருன்னு பேருன்றதுனால அந்த போருக்கு பத்ருன்னு பேர் வைக்கப்பட்டது.
மக்கா கூட்டம், மக்காவாசிகளுடைய கூட்டம், காஃபிர்களுடைய கூட்டம் எவ்வளவு இருக்குன்னு சொன்னா 1300 பேர் இருக்கிறாங்க. ஆனா இங்க முஸ்லிம்கள் வெறும் 313 பேர். 313 பேருங்க, அங்க 1300 பேருங்க. அதுவும் இல்லாம காஃபிர்கள்ட்ட 100 குதிரை இருக்கு. இங்க நம்ம முஸ்லிம்கள்ட்ட வெறும் 2 குதிரை தான் இருக்கு. அவங்கள்ட்ட 600 கவசங்கள் இருக்கு, உடல்ல போடுற கவசங்கள் 600 இருக்கு. இங்க எதுவுமே இல்லை. அதே போல அவங்கள்ட்ட கணக்கே இல்லாம ஒட்டகங்கள் இருக்கு. நம்மகிட்ட முஸ்லிம்கள்ட்ட வெறும் 60 ஒட்டகங்கள் தான் இருக்கு. ஒவ்வொரு ஒட்டகத்திலயும் 3 3 சஹாபி இருக்கிறாங்க. இவ்வளவு எளிமையான முறையில 313 பேரு தான் இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தை பார்த்து இந்த சஹாபாக்கள் எந்த அளவுக்கும் அவர்களுடைய மனசுல பயம் வரல, அவருடைய ஈமான் உறுதியாக இருந்தது. அபுஜஹல் சொல்லி விடுறான் ஒரு ஆளுகிட்ட, அதாவது மக்கா காஃபிர்கள் கூட்டம் அவங்கள்ல இருந்து ஒரு ஆளை அனுப்பி சொல்லி விடுறான். என்ன சொல்றாங்க? அபுஜஹல் யாருன்னு சொன்னா மக்கா, அதாவது காஃபிர்களுடைய தலைவன் அவன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நோயுடைய ரொம்ப துன்புறுத்தின அப்படிப்பட்ட அந்த காஃபிர் சொல்லி விடுறான். என்ன சொல்றான்னா, லனா உஸ்ஸா வலா உஸ்ஸலக்கும், எங்களுக்கு உஸ்ஸா என்கிற சிலை இருக்கிறது, சாமி கடவுள் இருக்கிறது, உங்களுக்கு அது இல்லையே, உங்கள்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு கேலி கிண்டலா அபுஜஹல் சொல்லி விடுறான். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி விட்டாங்க ஒரு நபர்கிட்ட, கூலு அல்லாஹு மௌலானா வலா மௌலா லக்கும், எங்களுக்கு அல்லாஹ் உதவியாளனாக இருக்கிறான், உங்களுக்கு யார் உதவி செய்வா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டு விட்டாங்களாம். அப்பொழுது அந்த வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். அவர்கள் யாரை நம்பியும் அல்ல, அவர்கள் தன்னுடைய கவசத்தை நம்பியோ தன்னுடைய குதிரையை நம்பியோ அவர்களுடைய வாளை நம்பி அவர்கள் இல்ல, அவர்கள் எல்லோரும் அல்லாஹ்வினுடைய உதவியை மட்டுமே நம்பி இருந்தார்கள். அந்த சஹாபாக்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும். அன்றைய இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்கன்னா சஜிதால விழுந்துட்டாங்களாம். சஜிதால விழுந்து அழு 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 அழுன்னு அழுகுறாங்களாம். மறுநாள் காலையில போர் நடக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க அழுகுறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, யா ஹய்யூ யா கய்யூம் பி ரஹ்மதிக நஸ்தகீஸ். அதாவது இது இஸ்முல் ஆலம்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தையை சொல்லி கேட்டால் அல்லாஹு தாலா எந்த துவாவை இருந்தாலும் அல்லாஹு தாலா கபூல் செய்வான். சொல்லுங்க, யா ஹய்யூ யா கய்யூம் பி ரஹ்மதிக நஸ்தகீஸ். அப்படிப்பட்ட அந்த வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பாக்குறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்திரிச்சு உட்கார்ந்து என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹும்ம இன் துஹ்லிக் ஹாதிஹில் அஸாபா, ஹாதிஹில் அஸாபா, இந்த கூட்டத்தை யா அல்லாஹ் நீ அழித்து விட்டேர் என்று சொன்னால், லா துஅபது, உன்னை வணங்குவதற்கு இந்த பூமியில ஆள் இருக்காது அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. உண்மை அதுதான். அந்த 313 சஹாபாக்கள் இருந்ததின் வெற்றி கொண்டதின் காரணமாகத்தான் இன்று கோடிக்கணக்கான முஸ்லிம்களுடைய நாவில லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று வருகிறது. இப்படி அழுது கொண்டே இருக்கிறார்கள். ஒரு சமயத்தில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜ்தாவிலிருந்து தலையை உயர்த்தி அபூபக்கரிடம், யா அபூபக்கர், நல்ல செய்தி வந்துவிட்டது, அல்லாஹு தாலா ஒரு ஆயத்தை இறக்கி அல்லாஹு தாலா சொன்னான், இஸ் தஸ்தகீசூன ரப்பக்கும், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி கேட்டீர்கள் அல்லவா, ஃபஸ்தஜாப லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு பதில் சொல்லிவிட்டான். அன்னி முமித்துக்கும் பி அல்ஃபிம் மினல் மலாயிகத்தி முர்திஃபீன், நான் 1000 மலக்குமார்களை உங்களுக்கு படையாக அனுப்புகிறேன் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். அல்லாஹு தாலா 1000 மலக்குமார்களை அனுப்புவதாக ஒரு ஆயத்திலே சொல்கிறான். இன்னொரு ஆயத்திலே அல்லாஹு தாலா 3000 மலக்குமார்களை நான் அனுப்புகிறேன் என்று சொல்கிறான். மற்றொரு ஆயத்திலே 5000 மலக்குமார்களை அல்லாஹு தாலா அனுப்புகிறேன் என்று சொல்கிறான். இப்பொழுது 5000 மலக்குமார்களும் சேர்ந்து பத்ர் போரிலே காஃபிர்களை கொன்றார்கள். அந்த போர்ல எவ்வளவு நிகழ்வுகள் நிகழுது. பத்ர் போர் நடக்குது, பல சம்பவங்கள் நடக்குது, பல சஹாபாக்கள் நிறைய காஃபிர்களை வீழ்த்துறாங்க, நிறைய காஃபிர்கள் இங்க நிறைய சஹாபாக்களை வீழ்த்துறாங்க. கடைசியில அபூஜஹல் இருந்தான் தெரியுமா? அபூஜஹல், உத்துபா, ஷைபா போற பெரும் பெரும் காஃபிர்களுடைய தலைவர்கள் அவர்கள். அந்த அபூஜஹலுக்கு பெரிய பாதுகாப்பு, நிறைய பாதுகாப்பு, நிறைய பேர் சுத்தி நிக்கிறாங்க. இப்ப அபூஜஹலை கொன்னது யார் தெரியுமா? ஏதோ அலி ரலியல்லாஹு அன்ஹு பெரிய பெரிய சஹாபாக்கள் போன்றவங்க கொண்டிருந்தா கூட அவங்களால ஏத்துக்க முடியும் காஃபிர்களால. ஆனா அபூஜஹலை கொண்டது ரெண்டு சின்ன வயசு சஹாபி, மதீனா வாசிகள், அன்சாரி தோழர்கள்ல ரெண்டு சின்ன வயசு சஹாபி. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் போர் செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அந்த ரெண்டு பேர் என்கிட்ட வந்தாங்க. வந்துட்டு அபூஜஹலை எங்களுக்கு அடையாளம் காட்டுங்க, யார் அந்த அபூஜஹல் அப்படின்னு கேட்டாங்க. ஏன்பா என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப அந்த ரெண்டு சஹாபாக்களும் சொன்னாங்களாம், ரெண்டு சின்ன வயசு சஹாபாக்களும் சொன்னாங்களாம், என்னுடைய ரசூலுல்லாவை, எங்களுடைய ரசூலுல்லாவை அவன் கேலி செய்வதாக, கிண்டல் செய்வதாக நாங்கள் கேள்விப்பட்டோம், அவனை நாங்கள் தான் எங்களுடைய கையால் கொள்வோம் என்ற வெறியோடு அந்த ரெண்டு சஹாபாக்களும் கேட்டார்கள். அவர்களை அடையாளம் காட்டு கொடுத்தார்கள். அந்த ரெண்டு சஹாபாக்களும் அபூஜஹலை போய் வீழ்த்தி விட்டார்கள், அவர்களை கொன்று விட்டார்கள். அதுல ஒரு சஹாபி அவங்கள கொன்னதோட, அபூஜஹலை கொன்னதோட அபூஜஹலுடைய மகன் அவன் என்ன பண்ணா, வேகமா வந்து ஒரு சஹாபியோடைய கையை வெட்டினான். அந்த கையை வெட்டி கை துண்டா தொங்குது. அந்த நிலைமையில அந்த சஹாபி போற செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அவங்க முன்னாடி போனாங்கன்னா அந்த கை அப்படி முன்னாடி வருது. அவங்களால இந்த கை டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்குது, இந்த கை தொங்கிட்டு இருக்குது, கை வெட்டப்பட்டு தொங்கிட்டு இருக்குது. இந்த கை டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்கிறதுனால இந்த கைய காலு கீழே வச்சு கால்ல அந்த கையை மிதிச்சு பிச்சு எரிஞ்சு தூக்கி போட்டு இந்த ஒத்த கையில அவங்க வந்து போர் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த சின்ன வயசு சஹாபிக்கு எந்த அளவுக்கு வீரம் இருந்திருக்கும், எந்த அளவுக்கு ஈமான் இருந்திருக்கும். அந்த எல்லா காபிர்களும் கிட்டத்தட்ட போர் முடிகிறது. அல்லாஹ் தாலா வெற்றியை கொடுத்தான். எப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு சஹாபாக்களும் சொல்கிறார்கள், நாங்கள் கத்தியை வீச சென்றோம், ஆனால் நாங்கள் அவர்களை வெட்டுவதற்கு முன்னால் அவருடைய தலை துண்டா போயிருக்கு அப்படின்னு எல்லா சஹாபாக்களும் சொல்றாங்க. அப்போ யார் அந்த நேரத்திலே கொன்றது? அவர்களுடன் போர் செய்தது மலக்குமார்கள். அல்லாஹ் தாலா அந்த மலக்குமார்களை வைத்து அல்லாஹ் தாலா முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்தான். அல்லாஹ் தாலா குரானிலே சொல்கிறான், வமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா. நீங்கள் அவர்களை அம்பு எறியவில்லை, நீங்கள் அவர்களை கொல்லவில்லை, வலாக்கின் அல்லாஹ் ரமா, அல்லாஹ்வே அம்பு எறிந்தான் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறான். இன்னொரு ஆயத்திலே சொல்கிறான், ஃபலம் தக்துலுஹும், நீங்கள் அவர்களை கொல்லவில்லை, வலாக்கின் அல்லாஹ கதலஹும், அல்லாஹ் தான் அவர்களை கொண்டதாக அல்லாஹ் தாலா குரானிலே சொல்கிறான். அப்போ இந்த போரிலே அல்லாஹ் தாலா நேரடியாக அல்லாஹ் தாலா முஸ்லிம்களுக்கு அவனே இறங்கி வந்து போர் செய்ததாக சில அறிஞர்கள் நமக்கு தஃசீரிலே சொல்லி காட்டுகிறார்கள். இப்பொழுது இந்த போர் முடிகிறது. 70 காபிர்கள் கொல்லப்படுகிறார்கள், 70 கைதிகள் மாட்டிக்கிறாங்க. 70 காபிர்கள், பெரும் பெரும் காபிர்கள் தலைவர்கள் உத்துபா, ஷைபா, அபுஜஹல் போன்றவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டு சடலமாக கிடக்கிறார்கள். ஒரு பெரிய குழி தோண்டி அந்த 70 சடலத்தையும் போறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை வச்சு. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழிக்கு முன்னாடி போய் நின்று பேசுறாங்க, சடலத்துக்கிட்ட பேசுறாங்க. இன்னா வஜத்னா மா வஅதனா ரப்பனா ஹக்கா, நாங்கள் அல்லாஹ் எங்களுக்கு என்ன வாக்கு கொடுத்தானோ அதை பெற்று விட்டோம். ஃபஹல் வஜத்தும் மா வஅத ரப்புக்கும் ஹக்கா, உங்களுக்கு உங்களுடைய இறைவன் என்ன வாக்கு கொடுத்தானோ அதை நீங்க அடைஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சடலத்துக்கிட்ட பேசுனாங்களா. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்துட்டாங்க. யார சொல்லலாம், செத்த சடலத்துக்கிட்ட என்ன பேசுறீங்க, அவங்களுக்கு தான் கேட்காதே அப்படின்னு சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, நீங்க என்னுடைய பேச்சை கேட்பதை விட அவர்கள் தெளிவாக கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ அந்த 70 நபர்கள் யாருன்னு சொன்னா, அந்த 70 நபர்கள் கொல்லப்பட்டாங்களா இல்லையா, அவங்க யாருன்னு சொன்னா, ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல காபத்துல்லாக்கு முன்னாடி தொழுதுட்டு இருக்காங்க. இது ஏற்கனவே இந்த சம்பவத்தை நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். காபத்துல்லாக்கு முன்னாடி சஜிதால விழுந்துட்டு இருக்கிறாங்க, சஜிதால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல இந்த காஃபிர்களுடைய தலைவர்கள்லாம் வந்தாங்க. எப்படின்னா, கையில அந்த சாராயத்தை வச்சுக்கிட்டு ஆடல் பாடலுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேலி கிண்டல் செய்தவாறு ஒட்டகத்தினுடைய அழுகி போன குடல், ஆட்டு ஒட்டகம், அதாவது கோழியுடைய குடல் இல்ல, ஆட்டுடைய குடல் இல்ல, மாட்டுடைய குடல் இல்ல, ஒட்டகத்தினுடைய அழுகி போன குடல் எந்த அளவுக்கு வெயிட்டா இருக்கும், இந்த அளவுக்கு கனமா இருக்கும். நம்மளுடைய நபி சஜிதால இருக்கிறாங்க. அந்த அழுகி போன அந்த குடலை தூக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல போடுறாங்க. ரசூலுல்லாவால எந்திரிக்க முடியல, அவ்வளவு கனமா இருக்கு, அவ்வளவு நாத்தம் துர்வாடை அடிக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிக்க முடியல. 7 வயசு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பக்கத்துல நிக்கிறாங்க.
இப்போ அந்த நேரத்துல அவங்களுடைய மனசு எப்படி இருக்கும்? பொதுவா நம்ம ஒரு இடத்துல கீழே விழுந்துட்டா கூட நமக்கு ஏதாவது ஆயிடுச்சானா கூட நம்ம பார்க்க மாட்டோம். பக்கத்துல யாரா பார்த்துட்டாங்களா, யாரும் பார்க்கலாம் தட்டிட்டு போயிருவோம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி அவங்களுடைய குழந்தை 7 வயசு குழந்தை நிக்குதுன்னா ரசூலுல்லாஹ்வுடைய மனம் எவ்வளவு துன்புறுத்தப்பட்டிருக்கும், அவருடைய உள்ளம் எவ்வளவு வலிமையில எவ்வளவு வலியில இருந்திருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எந்திரிக்கணும்னு முயற்றாங்க, நினைக்கிறாங்க, எந்திரிக்க முடியல. கடைசியில கொஞ்சம் தலையை தூக்கி அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்களா, யா அல்லாஹ், இவ்வளவு காபிர்கள் சுற்றி நின்று என்னை கேவலமாக கேவலப்படுத்தி விட்டார்களே அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையேந்தினார்கள். அவங்க அந்த 70 பேர் அவங்க குழியில செத்து கிடக்குறாங்கல்ல, சடலமா கிடக்குறாங்கல்ல, அவங்க யாருன்னு சொல்லி அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸ், எந்த 70 நபர் அந்த ரசூலுல்லாவை சுத்தி கேலி கிண்டல் செய்து அந்த ஒட்டகத்தினுடைய அழுகி போன குடலை மேல வச்சு அவ்வளோ துன்புறுத்தினாங்களோ அந்த 70 நபர் தான் பத்ர் போரிலே கொல்லப்பட்டதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பிலே நமக்கு தெரிய வருகிறது. அப்படிப்பட்ட இந்த பத்ர் போர் தான் நமக்கு ஒரு ஆணி வேர் என்று சொன்னாலும் மிக இல்லை. அதாவது ஒரு மரத்துக்கு வேர்களும் விழுதுகளும் இருக்கும். அந்த வேர்களும் விருதுகளும் தான் அந்த மரத்தை பெரிதாக உருவாக்கும். அந்த வேர்களும் விழுதுகளும் தான் இந்த பத்ர் சஹாபாக்கள். இந்த பத்ர் சஹாபாக்களை பத்தி ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு நான் பயானம் முடிச்சுக்கிறேன். என்னன்னு சொன்னா, ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பேசிட்டு இருக்கிறாங்களாம். அப்ப பேசிட்டு இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்களா, யா ரசூலல்லாஹ், உங்கள்லயே யாரு சிறந்தவங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, சஹாபாக்கள்லேயே யார் சிறந்தவங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, சஹாபாக்கள்லேயே யார் பத்ரிலே கலந்து கொண்டார்களோ அவர்கள் தான் சிறந்தவர்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், எங்கள்ல யார் தெரியுமா சிறந்தவங்க? எங்கள்ல கோடான கோடி மலக்கள் இருக்கும், மலக்குமார்கள் இருக்கும். அதுல எந்த 5000 மலக்குமார்களை அல்லாஹ் தாலா பத்ர் போர்ல கலக்க வச்சானோ அந்த 5000 மலக்குமார்கள் தான் எங்களிலே கோடிக்கணக்கான இருக்கக்கூடிய மலக்குமார்களே அவர்கள் தான் சிறந்தவர்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது இந்த பத்ர் சஹாபாக்கள் சாதாரணமான சஹாபாக்கள் அல்ல. அவர்களுடைய பெயரை வைத்து நாம் என்ன துவா செய்தாலும் அல்லாஹ் தாலா அதை கபூல் செய்வதாக நிறைய அனுபவ மூலமாக நிறைய பேர் அனுபவப்பட்ட செய்திகள் எல்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்களுடைய பொருட்டால் நம்மளுடைய பாவத்தை அல்லாஹு தாலா மன்னிப்பானாக. அவர்களுடைய தரஜாவை அல்லாஹு தாலா மென்மேலும் மென்மேலும் அதிகரிப்பானாக. அவர்களுடைய அந்த ஈமானை அல்லாஹு தாலா நமக்கும் இந்த சமுதாய முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா தந்தருள்வானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீப் அல்லாஹு தாலா அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.